பனைமரம் தமிழர்களின் வாழ்க்கையோடு ஆழமாக இணைந்துள்ளது. பனையை நட்டு பலன் காண்பான் என்ற பழமொழியே அதன் சிறப்பை எடுத்துக் காட்டுகிறது. பனைமரம் வெறும் ஒரு மரமாக மட்டுமில்லாமல் மக்களின் அன்றாட தேவைகளுக்கு பயன்படும் அற்புதமான இயற்கை வளமாக திகழ்கிறது. தென்னிந்தியாவின் வெப்பமண்டல காலநிலைக்கு ஏற்றவாறு வளரும் பனை நூற்றாண்டுகளுக்கு மேலாக வாழக்கூடிய வலிமைமிக்க மரமாகும். பனைமரம் பொதுவாக உலர் பகுதிகளிலும் மழை குறைவான இடங்களிலும் கூட சிறப்பாக வளரக்கூடியது. மிக குறைந்த பராமரிப்பில் வளரக்கூடியது என்பதால் விவசாயிகளுக்கு பெரும் ஆதரவாக விளங்குகிறது. வறட்சியை தாங்கிக் கொள்ளும் திறன் கொண்ட பனைமரம் மண்ணின் ஆழத்தில் இருந்து நீரை உறிஞ்சி உயிரோடு நிற்கும். இதனால் பனைமரம் இயற்கையின் கடின சூழ்நிலைகளுக்கு எதிரான சக்தியின் சின்னமாக கருதப்படுகிறது. பனைமரத்தின் பயன்கள் எண்ணற்றவை. பனை மரத்தின் இலைகள் வீட்டு கூரைகளைக் கட்ட, வேலி போட, கூடைகளைச் செய்ய, விசிறிகளை உருவாக்க, மட்பாண்டங்களை மூட உபயோகப்படுகின்றன. பனை ஓலைகள் பழங்காலத்தில் கல்விக்காக பயன்படுத்தப்பட்டன. இலக்கியங்கள், வேதங்கள், வரலாற்று குறிப்புகள் அனைத்தும் பனை ஓலைச் சுவடிகளில் பாதுகாக்கப்பட்டுள்ளன. அதனால் பனைமரம் தமிழ்ச் சமுதாயத்தின் அறிவியல் மற்றும் பண்பாட்டின் வளர்ச்சியிலும் பங்கு பெற்றுள்ளது. பனைமரத்தின் கனி மிகுந்த பயனுடையது. பனைப்பழம் அல்லது பனங்கனி கோடைக்காலத்தில் உடலை குளிர்விக்கும் சிறந்த உணவாகும். இனிப்பு சுவையுடன் அதிக நீர் சத்துடன் காணப்படும் பனங்கனி உடலின் சூட்டை தணிக்கிறது. அதே சமயம் பனங்குருத்து அல்லது பனைமரத்தின் விதை சத்தான உணவாகவும் பல்வேறு மருத்துவ குணங்களும் கொண்டதாகவும் விளங்குகிறது. பனைவெல்லம் மற்றும் பனங்கற்கண்டு இந்தியர்களின் பாரம்பரிய இனிப்புப் பொருள்களில் சிறப்பு பெற்றவை. இவை உடலுக்கு சத்தளிக்கும் மட்டுமல்லாமல் குளிர்ச்சி தரவும் இரத்த சோகையை போக்கவும் பயன்படுகின்றன. பனைமரத்தின் பால், அதாவது பனைநீர், தமிழர்களின் வாழ்க்கையில் தனிப்பட்ட இடத்தை பெற்றுள்ளது. அதிகாலை நேரத்தில் பனை மரத்திலிருந்து எடுக்கப்படும் பனைநீர் உடலை குளிர்ச்சி செய்யும் இயற்கை பானமாகும். அதனை சுத்தமாக குடிக்கலாம் அல்லது புளிக்க வைத்து கள்ளாகவும் பயன்படுத்தலாம். பனைநீர் சுவையாகவும் ஆரோக்கியமானதாகவும் இருப்பதால் வெப்பமான நாட்களில் மக்கள் அதை விரும்பிக் குடிக்கின்றனர். பனை மரம் சுற்றுச்சூழலுக்கும் பெரும் ஆதாரமாக உள்ளது. பனை மரத்தின் ஆழமான வேர்கள் நிலத்தடி நீரை உறிஞ்சி மண்ணை ஈரமாக வைத்துக் கொள்ள உதவுகின்றன. மேலும் மண் அரிப்பை தடுக்கும். வறண்ட பகுதிகளில் பனைமரம் பசுமைச் சூழலை உருவாக்குகிறது. காற்றை தடுக்கும் கருவியாகவும் பனைமரம் பயனுள்ளதாகும். தமிழ் சமூகத்தின் பண்பாட்டிலும் பனைமரத்திற்கு தனித்துவமான இடமுண்டு. பனைமரம் கடின உழைப்பின், நிலைத்தன்மையின், நீண்ட ஆயுளின் அடையாளமாக கருதப்படுகிறது.
பனைமரத்தின் அனைத்து பகுதிகளும் பயனுள்ளவை என்பதால் பனை மரம் போல் பயனுள்ள மரம் இல்லை என்று சொல்லப்படுகிறது. திருமணங்கள், விழாக்கள், வழிபாடுகள் போன்ற பல சமூக நிகழ்வுகளிலும் பனை மரத்திலிருந்து கிடைக்கும் பொருட்கள் பயன்படுத்தப்படுகின்றன. பனைமரம் விவசாயிகளுக்கு கூடுதல் வருமானத்தையும் தருகிறது. பனை வெல்லம், பனங்கற்கண்டு, பனை ஓலைப் பொருட்கள், பனைப்பழம் போன்றவற்றுக்கு எப்போதும் சந்தை தேவை உண்டு. குறிப்பாக பனைவெல்லம் மற்றும் பனங்கற்கண்டு இயற்கையான உணவுப் பொருள்களாக இருப்பதால் மக்கள் அதிக ஆர்வத்துடன் வாங்குகின்றனர். அதனால் பனைமர வளர்ப்பு ஒரு லாபகரமான தொழிலாகவும் விளங்குகிறது. இவ்வாறு பனைமரம் இயற்கையிலும் சமூகத்திலும் பொருளாதாரத்திலும் பண்பாட்டிலும் மிக பெரும் முக்கியத்துவம் பெற்றுள்ளது. மனிதர்களின் வாழ்வில் அனைத்து துறைகளிலும் பனைமரத்தின் பங்களிப்பு இருக்கிறது என்பதால்தான் பனைமரம் பயனுடைய மரங்களின் ராஜா என போற்றப்படுகிறது.